எப்படியாவது அந்த வரனை விமலாவுக்கு முடித்துவிட வேண்டும் என்று வீம்பு. பையனுக்கு தன் கைப்பட கடிதங்கள் எழுதி வேப்பிலை அடித்து விட்டிருந்தாள். விமலாவைத்தான் திருமணம் செய்து கொள்வேன், அவளை காதலிக்கிறேன், இல்லாவிட்டால் உயிரே போய்விடும் என்று அவன் பயமுறுத்த கடிதங்கள் வசந்தாவுக்கும் அவனது பெற்றோருக்கும் இடையே பறக்க முடிவில் அவர்கள் அரை மனதுடன் ஒப்புதல் தந்துவிட்டிருந்தனர். பெண் பார்க்கும் படலம் ஆரம்பித்தது. பெண்ணை அவளது வீட்டிலேயே பெற்றோர் உற்றார் சூழ்நிலையிலேயே பார்க்க வேண்டும் என்று பிடிவாதம் செய்தார் சிவனேசனின் தந்தை. பெரியம்மா ஒப்புக்கொண்டாள். போன இடத்தில் தங்கள் மகளுக்கு ஒரு நல்ல வரனை கண்டுபிடித்து விட்டாள் என்று பெரியம்மாவுக்கு வீட்டில் ஒரே புகழ் அர்ச்சனை. பெண் பார்க்க அந்த வெள்ளிக்கிழமை அவர்கள் எல்லோரும் பம்பாயிலிருந்து வருகிறார்கள் என்றதும் அம்மா பரபரப்படைந்து போனாள். கூடத்தில் இங்கும் அங்கும் தொங்கிய ஒட்டடைகளை தட்டி அவசரமாக சுவருக்கு சுண்ணாம்படித்து நாற்காலியின் ஒடிந்த காலை தச்சரிடம் கொடுத்து சீராக்கி தரையை கழுவி துடைத்து சுத்தமாக்கி முற்றத்து பாசியை பிளீச்சிங் பவுடர் போட்டு தேய்த்து கழுவி அண்டாவை பளபளக்க தேய்த்து நீர் நிறைத்து வீட்டை துப்புரவாக்கினாள். ஆனால் சின்ன ஓட்டு கூரை வீட்டை ஒரு நிமிடத்தில் பங்களாவாக்கிட அவளிடம் என்ன பூதமா சேவகம் செய்து கொண்டிருந்தது? ஜி பூம்பா என்றவுடன் அங்கே ஒரு மாட மாளிகை வந்து விடுமா? அதே ஓட்டுக்கூரை வீடுதானே. நாயும் எருமை மாடும் நடை போட்டுக் கொண்டிருந்த அதே குறுகிய சந்துதானே அவர்கள் வசித்த தெரு. அவர்கள் வீட்டில் பெண் பார்க்க பெரிய இடத்திலிருந்து வரப்போகிறார்கள் என்று குப்பையை கொண்டு தெருக்கோடி குப்பை தொட்டியில் பொருட்களை போடுங்கள், வாசலில் கொட்டாதீர்கள் என்று அடுத்த வீட்டுக்காரியை அதட்ட மிரட்ட முடியுமா? மூக்கை பிடித்து கொள்ளாத குறை. மூக்கத்தை சுளித்து கொண்டு சிவனேசனின் பெற்றோர்கள் தங்கள் உறவினர் படையுடன் வந்து இறங்கினர். மாப்பிள்ளை பையனது அம்மாவை பார்த்ததுமே விமலாவின் தாய் பயந்து நடுங்கிவிட்டாள். அவள் உடுத்திருந்த நூல் சேலையை பார்த்து சிரித்து கேலி செய்வது போல அந்த அம்மாள் பட்டையான ஜரிகைக்கரை வைத்த காஞ்சிபுரப்பட்டில் கழுத்திலும் கைகளிலும் தங்கம் மின்ன, காது மூக்குகளில் வைரம் வெளிச்சம் போட, தலை நிறைய மல்லிகைப்பூவும் நெற்றி நிறைந்த குங்கும பொட்டுமாக பலத்த அலங்காரத்துடன் வந்திருந்தாள். அப்பா அண்ணன் எல்லோரும் சலவையிலிருந்து எடுத்து வேட்டி சட்டைகளைத்தான் அணிந்திருந்தனர். ஆனாலும் முகத்திலே உண்மையான அந்தஸ்து அச்சடித்து விட்டிருந்தது. அவள் பெரியம்மாவின் உபயமான பட்டுச்சேலையில் லேசான ஒப்பனையில் வந்து கூடத்தில் அவர்கள் முன் நின்றாள். சிவனேசன் பெற்றோர்களைக் கண்டு அவள் நெஞ்சம் படபடவென்று துடித்தது. உயர்மட்டத்து வாசிகளான இவர்கள் அவளை மருமகளாக ஏற்றுக்கொள்வார்களா? இரண்டு உள்ளங்கள் ஒருவரை ஒருவர் விரும்பும் போது குறுக்கீடு செய்யாது அவர்களை திருமணத்தில் ஒன்றுபடுத்த வேண்டும் என்ற பெரிய மனம் அவர்களுக்கு இருக்குமா? கடன்பட்டு அம்மா நெய்யொழுக செய்திருந்த சொஜியில் அவர்கள் கையை வைக்கவே இல்லை. ஒரு வாய் காஃபியை குடித்துவிட்டு டம்ளரை அசட்டையாக முக்காலி மீது வைத்ததை கண்டபோது அவள் பயந்து விட்டாள். விடைபெற்று கொண்டு வெளியே செல்லும் பொழுது சிவனேசனின் தாய் மகனிடத்தில் அடிக்குரலில் சொன்னது அவளுக்கு துல்லியமாக கேட்டது. பெரிய பூலோக ரம்பைன் வர்ணிச்சியே, பெண் மாநிறமா தான் இருக்கா, கழுதையும் குட்டியில அழகும்பாங்க, அது போல இளவயசு பார்க்க கலையா இருக்கா, தாழம்பூ நிறத்துல உனக்கு தங்க கொடி போல நான் பார்த்து வச்சிருக்கேன் வேறொரு இடத்தில். என்னடா இப்படி ஒரு பிடிவாதம்?
அம்மாக்காரி பெரிய முட்டுக்கட்டை போடுகிறாள் போல் இருக்கு என்று இடிந்து போய்விட்டாள் அவள். இரவு முழுவதும் ஓசைப்படாது அழுதாள். மறுநாள், அதற்கு அடுத்த நாள், அதற்கு பின்னர் வந்த நாட்கள் எல்லாம் நத்தையாக ஊர்ந்து வேதனையான எதிர்பார்ப்பில் வீடே தவித்துக் கொண்டிருந்த போது பம்பாயிலிருந்து வந்த கடிதத்தை அப்பா ஆவலுடன் பிரித்தார். என்ன எழுதியிருக்காங்க? அம்மா பரபரப்புடன் ஓடி வந்தாள். வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்த அண்ணன் பஸ்ஸை தவறவிட்டாலும் பரவாயில்லை என்று திரும்ப உள்ளே வந்தான். கல்லூரிக்கு கிளம்பி கொண்டிருந்த தங்கை புத்தகச் சுமையுடன் நடையில் நின்று விட்டாள். அப்பாவுக்கு பேச்சு வரவில்லை. திக்கு திணறினார். அத்தனை சந்தோஷம். நம்ம விமலாவை அவங்களுக்கு பிடிச்சிருக்காம். கல்யாணத்துக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. சீக்கிரம் முகூர்த்தம் வச்சு கொள்ளணுமாம். எல்லாத்தையும் வசந்தா அம்மாவும் பெங்களூர் பெரியம்மாவும் பேசி தீர்மானம் செய்து முடிக்கணுமாம். அன்று அவர்கள் வீடு அமர்க்கலப்பட்டு போயிற்று. விமலாவுக்கு நல்ல இடம் கிடைத்து விட்டதே என்று தாங்க முடியாத மகிழ்ச்சியால் அம்மா அன்று ரொம்ப ஜோராகவே சமைத்து போட்டாள். அப்பா தோளில் துண்டை உதறி போட்டுக்கொண்டு தெருமுனையில் இருந்த பழக்கடையிலிருந்து ஒரு சீப்பு மலைவாழைப்பழத்தை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார். அண்ணா வேலையிலிருந்து திரும்பி வந்தபோது வழியில் இருந்த மிட்டாய் கடையிலிருந்து பாம்பே ஹல்வா வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான். தங்கை அவள் பங்குக்கு கல்லூரிக்கு அன்று மட்டம் போட்டாள். அவள் மகிழ்ச்சி சமுத்திரத்தில் மூழ்கி திக்கு முக்காடி கொண்டிருந்தாள். கல்யாணத்திற்கு சில தினங்களே தான் இருந்தன. பெங்களூர் வசந்தா அம்மாவும் பெரிய அம்மாவும் தான் கூடி இரு தரப்பினருக்காகவும் கல்யாண பேரங்களை பேசி முடித்தனர். பையன் விரும்புகிறான் என்பதற்காக சிவனேசன் தாய் விட்டு கொடுக்கிறாள். ஆனால் சம்பிரதாயங்களை ஒரேடியாக சுருக்கிக் கொள்ள முடியாது. வசந்தா அம்மா அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டிருந்தாள். பம்பாயிலிருந்து அவர்கள் அனைவரும் சென்னைக்கு வந்து போக வேண்டிய முதல் வகுப்பு ரயில் டிக்கெட் செலவு. அவர்கள் கல்யாண மண்டபத்தில் கொசுக்கடியில் அவதிப்பட தயாராக இருக்கவில்லை. அதனால் வசதியாக தங்க அருகில் இருக்கும் நல்ல ஹோட்டல் ஒன்றில் ஏற்பாடு செய்து தர வேண்டும். அவர்கள் பக்கத்து பெண்களுக்கு சேலை எடுத்து கொடுத்து மரியாதை செய்ய கைச்செலவுக்கு 5000 என்று மளிகை கடை ஜாபிதா போன்றதொரு நீண்ட பட்டியலை வசந்தா கொடுக்க, அதை எடுத்துக்கொண்டு இரவு ரயிலில் பயணப்பட்டு பெரியம்மா வந்து நிற்க அவர்கள் அனைவரும் அதிர்ந்து போனார்கள். தலையை கொடுத்தாகிவிட்டது, வெட்டும் கத்திக்கு பயப்படலாமோ என்று அப்பா விவாதித்தார். தமது சேமிப்பு முழுவதையும் அவள் கல்யாணத்திற்கு செலவு செய்வதென்று ஓரங்கட்டி வைத்து விட்டார். கை செலவுக்கு என்று மாற்று பெயர் எதற்கு? நேரே இத்தனை வரதட்சணை, இத்தனை சீர்வரிசைக்கு என்று பளிச்சென்று கேட்டுவிடலாமே. இதென்ன மூடு மந்திரம்? அம்மா முணுமுணுத்தாள். அடுத்ததாக ஒரு பெண் கல்யாணத்திற்கு நிற்பதை பற்றி கூட சிந்திக்காது எப்படியாவது பெரியவளை தள்ளிவிட்டால் போதும் என்ற தவிப்பில் தாலியை மட்டும் தன் கழுத்திலே தொங்கவிட்டு கொண்டு மற்ற நகைகள் அனைத்தையும் கழற்றி கடையில் கொடுத்து அழிக்கச் செய்து புதிதாக 2 சவரனில் சங்கிலி கொத்தும் கைகளுக்கு 2 ஜோடி வளையல்களையும் செய்து போட்டாள். அதோடு மட்டுமா, மளிகை கடை ஜாமான்கள் எழுதும்பொழுது தலைப்பில் முதலாவதாக உப்பு இடம்பெறுவது வழக்கம். உப்பில்லா பண்டம் குப்பையில் என்பதற்காக போலும். கல்யாணம் வீட்டவர்கள் தங்கள் ஜாபிதாவில் முதலாவதாக வைரத்தோடு என்ற ஐட்டம் தலைமை வகித்துக் கொண்டிருந்தது. நல்ல வேளை அவள் அந்த காலத்து பெண், மூக்கு குத்தி கொள்ளவில்லை. இந்த காலத்தைப் போல நாகரிகம் கொண்டாடி கொண்டு மூக்கை குத்தி கொண்டு தோடு போடும் காதின் மேல் சின்னதாக ஒரு மூக்குத்தி போட குத்தி கொண்டிருந்தாலோ சிவனேசன் அம்மாள் அவர்களை விட்டு வைத்திருக்க மாட்டாள். வைர மூக்குத்தி, ஒற்றைக்கல் வைர கிராம்பு காதணி என்று ஜாபிதாவின் நீளத்தை பெருக்கிக் கொண்டிருப்பாள். அண்ணா தன் பங்கிற்கு அவளுக்கு வைரத்தோடு வாங்கி போட சம்மதம் தெரிவித்து விட்டிருந்தான். அந்த காலத்தில் 6000 ரூபாய்க்குள் நல்லதாகவே வாங்கிட முடிந்தது.
பிள்ளைக்கு பெண்ணை பிடித்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் நகை, வரதட்சணை மற்ற சங்கதிகள் எதிலும் அதற்காக எதையும் விட்டு கொடுத்து பேசவில்லை. சக்திக்கு மீறிய இடம் இத்துடன் மட்டும் முடிந்ததா? ஆடிசேர், தலை தீபாவளி, கார்த்திகை, பொங்கல் என்றும் பின்னர் பிரசவம், தொட்டில், பால் கிண்ணம் என்று ஏதாவது வளர்ந்து கொண்டே போகப் போகிறது. தெரியாமல் கழுத்தை கொடுத்துட்டோமே. அம்மா அடிக்கடி புலம்பிக் கொண்டிருந்தாள். பெரியம்மா வரனை பிடித்து கொடுத்ததுடன் சம்பிரதாயங்களை தரகர் பாணியில் இருந்து பேசி முடித்ததோடு சரி. கஷ்டப்படாதீங்க, நான் என்னால் ஆனதை கல்யாண செலவுக்கு தந்து விடுகிறேன் என்று சொல்லவில்லை. 2 நடை பெங்களூருக்கும் சென்னைக்கும் ரயில் பயணத்துக்காக செலவழித்ததே அதிகம் என்று அவள் அரற்றினாள். பெரியம்மா கணிசமாக கொடுக்கலாம், மெதுவாக நழுவிக்கொள்கிறாள். பிள்ளைக்குட்டி இல்லாதவள், அவளுக்கு பிறகு பங்களாவையும் வங்கி பணத்தையும் யார் அனுபவிக்க போறாங்க? அம்மா முனகியதை கேட்டு விமலாவுக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. பெரியம்மா உதவுவாங்கன்னா நீங்க 3 குழந்தைகளை பெற்றுக்கொண்டீங்க. அவரவர் பொறுப்பு அவரவரதுன்னு நினைக்கணும். அம்மா கோபத்துடன் மௌனமானாள். ஆனால் என்னவோ மனதிலே ஒரு இனம் விளங்கா கலவரம். அவளை உயிருக்கு மேலாக நேசிப்பதாக சொல்லும் சிவனேசனுக்கு ஏன் துணிச்சல் இல்லை? எளிய முறையில் எங்களுக்கு திருமணம் செய்து வைத்தால் போதும் என்று சொல்ல தெரியவில்லையே. அவர்களது காதல் திருமணத்திலும் காசு புகுந்து விளையாடுகிறதே, என்ன அநியாயம்! எண்ணி எண்ணி குமுறினாள். வங்கியிலிருந்து அப்பா எடுத்து வந்த பணம் பாத்திரங்களாகவும் புடவைகளாகவும் மாறிவிட்டது. பாடுபட்டு பல ஆண்டுகள் உழைத்து குருவி சேமிப்பது போல சேர்த்து வைத்த பணம் அது. தமது பிற்காலத்திற்கு உதவும் என்று நம்பிக்கொண்டிருந்தார் அப்பா. அவ்வளவும் கல்யாணத்திலே கரைந்து விட்டதே. அதுவும் சமுத்திரத்தில் கரைத்த பெருங்காயம் போல பணக்கார சம்பந்திகள் தர்பாருக்கு ஈடுகட்ட முடியாத விதத்தில் கை காசு செலவழிந்து போய்விட்டதே எண்ணி மனம் புழுங்கினாள். வரதட்சணை கொடுமையை அழிக்க இளைஞர்கள் காதல் திருமணம் செய்து கொள்வதுதான் வழி என்று அவளது கல்லூரியில் ஒரு பேச்சாளர் சொன்னது நினைவுக்கு வந்தது. காதல் திருமணமானால் என்ன, கட்டாயம் கல்யாணமானால் என்ன? பெண்ணை பொறுத்தவரை வரதட்சணை என்னும் அரக்கன் வாயை பிளந்து கொண்டு நின்று பயமுறுத்துகிறானே எண்ணி வேதனைப்பட்டாள். ஆனால் வழியேதும் தெரியவில்லை. கல்யாண நாளும் நெருங்கியது. முதல் நாள் காலையிலேயே தங்கள் குடும்பத்தாருடன் உற்றார் உறவினர் படையுடன் கல்யாண மண்டபத்திற்கு சென்று விட்டனர். மாப்பிள்ளை வீட்டவர்கள் கண்டிப்பாக சொன்னதன் பேரில்தான் அந்த கல்யாண மண்டபத்தை அப்பா சிரமப்பட்டு தேடி பிடித்தார். 3 நாள் வாடகையை முன்பணமாக கொடுக்க நேர்ந்ததில் அவருக்கு ஒரு பெரிய செலவு. முதல் நாள் காலையிலேயே வந்து சேர்ந்துவிட்ட வசந்தா அவர்கள் வாங்கியிருந்த பட்டுச் சேலைகளை பார்வையிட்டுவிட்டு முகத்தை சுருக்கினாள். பம்பாயிலிருந்து இன்னும் மாப்பிள்ளை விட்டவங்க வரலை. இன்று மாலை வந்ததும் சிவனேசன் அம்மா முதல் வேலையாக இவைகளை பார்க்க விரும்பி சொல்லி அனுப்புவாங்க. ரிசப்ஷன் புடவைக்கு ஜரிகை போதாது, அதனால உடனடியா நீங்க கூடுதலாக விலை போட்டு ஒரு நல்ல புடவையை வாங்கி வச்சிடுங்கோ. அம்மாவுக்கு அழமாட்டாத குறை. கல்யாணம் என்று ஆரம்பித்ததிலிருந்து இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் ஏதாவது ஒரு சிக்கல். விமலா தாடை இறுகி போனாள். இந்த சிவனேசன் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார்? வசந்தா போன்ற தூரத்து உறவினர்கள் எல்லாம் குறுக்கிட்டு அவர்களது கல்யாணத்தை கலாட்டாவாக்கி விடுவார்கள் போலிருக்கே. அப்பா மறுபடி தமது வங்கிக்கு ஓட வேண்டியிருந்ததை பார்த்த மகள் மனம் வெதும்பி போனாள். பெண்ணை பெற்றவன் என்றால் இப்படி ஒரு தண்டனையா? இத்தனை இழிவையும் இன்னலையும் கல்யாணம் என்கிற கட்டத்திலே அனுபவித்துவிட்டு வலது காலை எடுத்து வைத்து அவர்கள் வீட்டுக்கு போனால் வாழ்க்கை நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
அவசரமாக அம்மாவும் அப்பாவும் டாக்ஸியில் புறப்பட்டு சென்று வேறு ஒரு புடவையை அதிக விலைக்கு வாங்கி கொண்டு வந்து வசந்தாவிடம் காட்டிய பின்தான் அந்த சிக்கல் மறைந்தது. முதல் நாள் மாலை பரிசம் என்று தீர்மானிக்கப்பட்டபடியே எல்லோரும் மண்டபத்தில் கூடியிருந்தனர். மாப்பிள்ளை வீட்டவர்கள் அவளுக்கு பந்தலில் எல்லார் முன்னிலையிலும் வழங்கப் போகும் பரிசுகளை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டுமே. அதனால் அம்மா அவளுக்கு தலை ஜாமான்கள் வைத்து அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். இங்கே வா, சமந்தி கூப்பிடுகிறார் பதறிக்கொண்டு அப்பா ஓடி வந்து சொன்ன பொழுது திடுக்கிட்டு போனாள். கையில் வைத்திருந்த பூச்சரத்தை அப்படியே கூடையில் வைத்துவிட்டு புடவையை தட்டி கொண்டு எழுந்தாள். என்னங்க, வந்தவங்களுக்கு காஃபி டிஃபன் எல்லாம் கொடுத்துட்டு நல்லா தானே கவனிச்சோம், என்ன சங்கதியாம் என்று திகிலுடன் வினவிக்கொண்டு கணவன் பின்னால் விரைந்தாள். கொஞ்ச நேரம் பொறுத்து உள்ளே வந்த அம்மாவின் முகம் வெளுத்து விட்டிருந்தது. அப்பா தடுமாறிக்கொண்டு மெல்ல உள்ளே வந்தார். அண்ணன் ஆவேசமாக தென்பட்டான். பெண்ணின் தலை அலங்காரத்தை வேடிக்கை பார்க்க கூடியிருந்த உறவுக்கார பெண்களை அப்பால் போகச் சொல்லிவிட்டு அப்பா கதவை சாத்திய போதே விமலாவுக்கு புரிந்துவிட்டது. ஏதோ எக்கச்சக்கமான சங்கதி நடந்திருக்கிறது. அப்பா ரகசியமாக அவளுக்கு சொல்ல விரும்புகிறார். என்னப்பா, ஏன் எல்லோரும் பதற்றமா இருக்கீங்க? அண்ணன் முகம் சிவந்து கோபத்துடன் முன்னால் வந்தான். இதை படிச்சுட்டு நீ எங்களுக்கு உண்மையை சொல்லணும். தனது சட்டைப்பையிலிருந்து ஒரு காகித உரையை எடுத்து அவளிடம் நீட்டினான். வாயும் தொண்டையும் காய்ந்து போக நெஞ்சு திக் திக்கென்று அடித்துக்கொள்ள அந்த உரையிலிருந்த காகிதத்தை மெல்ல எடுத்து பிரித்தாள். ஒரு மொட்டை கடிதம். மாப்பிள்ளை வீட்டவர்கள் தங்க ஏற்பாடு செய்யப்பட்ட ஹோட்டல் முகவரிக்கு சிவனேசன் தந்தை ரகுபதிக்கு எழுதப்பட்டிருந்த கடிதம் அது. அன்புள்ள திரு ரகுபதி அவர்களுக்கு, உங்களது நன்மையை கருதி ஒரு நண்பன் எழுதும் எச்சரிக்கை கடிதம்தான் இது. பம்பாயிலிருந்து நீங்கள் வந்து தங்குவதற்கு முன் உங்கள் பார்வைக்காக ரிசப்ஷனில் இது காத்து கொண்டிருக்க வேண்டும் என்று முன்னதாகவே எழுதுகிறேன். நான் யார், பெயர் என்ன என்பதெல்லாம் தங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உங்களுக்கு வருங்கால மருமகளாக வரப்போகிற விமலாவை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டு சம்மதமானால்தான் இந்த திருமணத்தை மேற்கொண்டு நடத்த அனுமதிக்க வேண்டும். விமலாவுக்கு ஏற்கனவே ஒரு காதலன் இருக்கிறான். அவனுடன் கருத்தரித்து போனவள் என்பது மட்டும் எனக்கு நிச்சயமாக தெரியும். அவன் பெயர் கோபாலன். பெங்களூருவில் அறிமுகமானவன். தொடர்ந்து இன்னமும் சென்னையில் அவர்களது நட்பு நீடித்துக் கொண்டிருக்கிறது. உங்களது குடும்ப கௌரவம், அந்தஸ்து இவற்றை நாசம் செய்து கொள்ள விருப்பம் இருந்தால் விமலா உங்கள் மருமகளாகட்டும். மேற்கொண்டு தீர்மானிக்க வேண்டியவர் நீங்கள். இங்கனம் உண்மை விளம்பி. காய்ந்து போன உதடுகளை நாவால் ஈரப்படுத்திக் கொண்டாள். என்ன அநியாயம்! யாரோ அயோக்கியன் அவளது திருமணத்தில் குழப்பம் ஏற்படுத்த இப்படி ஒரு மொட்டை கடிதத்தை திரு ரகுபதி அவர்களுக்கு எழுதிவிட்டிருக்கிறானே. என்ன பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அண்ணா அதட்டி கேட்டான். உண்மை ஏதாவது அப்படி இருந்தா சொல்லிடு. அம்மா அழுதாள். அவளை பரிதாபமாக பார்த்தார் தந்தை. அவர் முகத்திலே ததும்பி நின்ற வேதனையைக் கண்டு நொறுங்கி போய்விட்டாள் அவள். அப்பா, நீங்க இந்த மொட்டை கடிதத்தை நம்புகிறீர்களா? எவனோ பொறாமைக்காரன் இப்படி தாறுமாறா எழுதி போட்டிருக்கானப்பா. குலுங்கி அழுதாள். உன்கிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை கேட்கணும் தாம்மா வந்தோம். உண்மை அப்படி இருந்தால்.
எழுதினவன் பயப்படாமல் தன் பெயர் முகவரி எல்லாம் கொடுத்து எழுதியிருக்கலாமே. மேலும் விமலா, உன்னை எனக்கு தெரியும். இந்த ஏழை அப்பாவுக்கு இத்தனை பெரிய தொல்லையை கொடுக்க மாட்டேன். குடும்ப மானத்தை குலைக்க மாட்டேன். நாம் பணக்காரர்கள் இல்லை, ஆனால் மானம்தான் பெருசுன்னு வாழறவங்க. அதற்கு மேல் பேச முடியாமல் அப்பா மேல் துண்டை வாயில் அடைத்துக்கொண்டு அழுவதைக் கண்ட விமலாவின் நெஞ்சு பிளந்து போனது. அப்பா என்று அவரை ஓடி வந்து அணைத்துக் கொண்டு ஓ என்று அழுதாள். அப்போ இந்த கடிதாசியில் இருக்கிற சங்கதி பொய்தானே? அண்ணன் கேட்டான். எவனோ எழுதின மொட்டை கடிதாசி. எனக்கு பெங்களூரில் சிவனேசனை தவிர வேறு யாரையும் தெரியாது. இதில் எழுதியிருக்கிற அத்தனையும் பொய். எந்த கோயிலில் வேண்டுமானாலும் சத்தியம் செய்ய தயார். ஆத்திரமும் அழுகையுமாக சொன்னாள். நேரமாகிறதே, இன்னும் பெண் தயாராகவில்லையா என்று உறவினர் ஒருவர் கதவை தட்டினார். வெளியே முதலில் அண்ணாதான் வந்தான். மண்டபத்தில் மணமேடை அருகே குறுக்கும் நெடுக்குமாக உலவிக் கொண்டிருந்த ரகுபதியிடம் வேகமாக வந்தான். ஒரு மொட்டை கடிதத்தை வைத்துக்கொண்டு நீங்க என் சகோதரியை பத்தி எப்படி தவறாக நினைக்கலாம்? கொஞ்சம் அதட்டலாகவே கேட்டான். மாப்பிள்ளை சிவனேசன் தன் தோழர்களுடன் ஒரு பக்கம் விழித்தபடி.